வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் எம்பி திரு சசிகாந்த் செந்தில். வணக்கம் சார். இந்த எஸ்எஸ்ஏ திட்டம், இதற்கான நிதி ஒதுக்குறதுல அரசியல் செய்யறது யார்?
இல்ல, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது வந்து ரொம்ப நாளா நம்ம பிரைமரி எஜுகேஷன்ல ஒரு மிஷன் மோட் வரணும்னு கொண்டு வந்த ஒரு ஒரு விஷயம் அது. அதுல வந்து முக்காவாசி நம்மளுடைய டீச்சர்களுக்கான சேலரி, அப்புறம் கொஞ்சம் மிட் டே மீலுக்கான காம்போனன்ட் எல்லாமே வரும். ஆஹ் இதுல வந்து ஆஹ் இது வந்து இந்த ஃபண்ட்ஸை வச்சுதான் வந்து பிரைமரி எஜுகேஷனே சரியா நடத்துவாங்க. சி த்ரீ லாங்குவேஜ் பாலிசி என்பது ஆஹ் முதல்ல இருந்தே தமிழ்நாடு எது எதிர்த்துட்டு வர ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்தே அந்த எதிர்த்துட்டு வர விஷயம். ஆஹ் அதனால அதை வந்து தமிழ்நாடு மேல என்னைக்குமே யாரும் இம்போஸ் பண்ணது கிடையாது. அது சரி, அந்த காம்பனண்ட்டை விட்டுட்டு நீங்க மீதி காம்பனண்ட் எல்லாம் ஆஹ் மத்திய ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் நம்மளோட பாத்தீங்கன்னா நவோதயா ஸ்கூல்ல நம்ம ஒத்துக்கவே இல்லை. அப்ப அந்த நவோதயா ஸ்கூலை விட்டுட்டு மீதி எல்லாம் வரும் தமிழ்நாடுக்கு. இன்னைக்கு என்னன்னா நவோதயா ஸ்கூல் மாதிரி இவங்க வந்து pm shri அப்படின்னு ஒரு ஸ்கூல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஸ்கூலை நீங்க வந்து எடுத்துக்கிட்டாதான், இந்த என்இபியை ஒத்துக்கிட்டாதான் உங்களுக்கு இந்த காசே கொடுப்போம் அப்படின்னு சொல்றது வந்து பிள்ளைகளின் படிப்பையும் பிள்ளைகளின் ஒரு ஆஹ் ஒரு நியூட்ரிஷியஸ் வளர்ச்சியையும் ரொம்ப பாதிக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயத்துல இப்படி வந்து இவங்க பண்றது வந்து கண்டிப்பாக ஒன்றிய அரசு பண்ற அரசியல் தான், இல்ல இந்த மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த நம்மளுடைய முதலமைச்சருக்கும் மத்திய அமைச்சருக்கும் நடந்த அந்த ட்விட்டர் பரிமாற்றத்தில் இவர்கள் எண்ணம் என்ன என்பது கிளியராக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதாவது முதலமைச்சர் என்ன போட்டிருந்தாருன்னா, ட்விட்டர்ல ஒரு ஹிந்துல வந்த ஒரு ரிப்போர்ட்டை பத்தி போட்டிருந்தாரு. அதாவது ஒரு எஜுகேஷன் இண்டிகேட்டர்ஸ்ல ஒரு இருபத்தோரு இண்டிகேட்டர்ல இருபதுக்கு மேல நல்லா பர்ஃபார்ம் பண்ற நாலு ஸ்டேட், அதாவது வந்து the best performing ஸ்டேட்ஸை வந்து நீங்க இந்த மாதிரி என்இபியை ஒத்துக்கல அப்படின்றதுக்காக நீங்க அந்த மத்திய அரசாங்கத்தின் அந்த அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண மாட்டீங்க. இதுதான் நீங்க வந்து கல்வி கல்வியை தரமாக வளர்க்கும் மாநிலங்களுக்கு கொடுக்கும் ஒரு ஊக்கமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் கேட்டது எல்லா இண்டிகேட்டர்ஸும் தான். ஒரு இண்டிகேட்டர்ல எத்தனை குழந்தைங்க ஸ்கூலுக்கு வராங்க, ரிட்டன்ஷன் ரேட், இதெல்லாம். இதுக்கு மத்திய அமைச்சர் என்ன பதில் அமைச்சர் பதில் கொடுத்திருக்காருன்னா, அப்போ நீங்க வந்து தமிழ்ல வந்து பாடப்புத்தகம் வரதை ஒத்துக்கலையா, தமிழ்ல வந்து நீங்க எக்ஸாம் வைக்கிறத ஒத்துக்கலையா அப்படின்னு அவர் சொல்றதுல பார்த்தோன்னா, அந்த என்இபில அவங்களுடைய ஒரே ஒரு ஃபோக்கஸ் இந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா வேற எந்த எதை பத்தியுமே அவர் பேசல. அப்போ என்இபி வந்தால் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி வரும் என்பதை ரொம்ப திட்டவட்டமாக மத்திய அமைச்சர் குறிப்பிட்டிருக்காருன்றது தான். அதாவது எங்க அப்பா புதருக்குள்ள இல்லைன்ற அந்த கதை வந்து வெளியே வந்திருக்குன்றது தான் நான் பாக்குற ஒரு விஷயமா இருக்கு. வேற எதை பத்தியும் அவர் ரிப்ளை கொடுக்கல, வெறும் லாங்குவேஜை பத்தி தான் ரிப்ளை கொடுத்திருக்காரு.
இல்ல, அதுல லாங்குவேஜ் பத்தி அவர் சொல்றதுலயுமே தாய்மொழியில கற்றுக் கொடுப்பதை எதிர்க்கிறீர்களா, தமிழ் மொழியில பாடப்புத்தகங்கள் அமைவதை எதிர்க்கிறீர்களா என்று அந்த தாய்மொழி சார்ந்த தேசிய கல்விக் கொள்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு என்பதை குறிப்பிட்டு தானே கேட்டிருக்காரு.
அதனால நாங்கெல்லாம் இது ரொம்ப வேடிக்கையான ஒரு பஃபூன் கதை மாதிரி. இது தமிழ்நாட்டுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கறத யாராவது எதிர்ப்பாங்களா? இது என்ன ரொம்ப ஒரு காமெடி கதையா இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்து ஒரு மொழி அல்ல, அது ஒரு உணர்வு. ஆஹ் இவங்க சொல்றது எப்படின்னா, இவங்க ரொம்ப நாளா ஹிந்தி படிங்க படிங்கன்னு சொல்லி பார்த்தாங்க, அப்புறம் அதை யாரும் கேட்கிற மாதிரி இல்ல. இப்போ அவங்க புது கதை சொல்றாங்க. புது கதை என்னன்னா, நீங்க ரெண்டு மொழி எதையாவது படிச்சுக்கோங்க, இந்திய மொழி ரெண்டு மொழி எதையாவது படிச்சுக்கோங்க, ஒரு மொழி இங்கிலீஷ் படிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு த்ரீ லாங்குவேஜ் பாலிசி கொண்டு வராங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் எந்த மொழி வேணா படிச்சுக்கோன்னு சொல்லிட்டோமே, நீ ஏன் ஹிந்தி படிக்க போற அப்படின்றத அவங்க கேள்வி. இது எப்படி எந்த கதைன்னா, இப்ப நீங்க ஒரு ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனீங்கன்னா அந்த ஹோட்டல்ல வெறும் வடை மட்டும் தான் இருந்ததுன்னு வச்சுக்கோமே. ஆனா மெனுவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடை, தோசை, இட்லி எல்லாமே இருக்கும். இட்லியை கேட்டா மூணு மணி நேரம் ஆகும்னு சொல்லுவாங்க, தோசை கேட்டா தோசை இல்லைன்னாங்க. அப்ப நீங்க வடையை மட்டும்தான் சாப்பிட்டு வருவீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அந்த ரெண்டு மொழி அப்படின்னு சொல் அப்படின்னு அவங்க கதை விட்டாலுமே கூட உங்களுக்கு யாரு வந்து மராட்டி தமிழ்நாட்டுல சொல்லி தரப்போறா, யாரு வந்து பெங்காலி சொல்லி தரப்போறா, யாரு சொல்லி தரப்போறல, கடைசியா உங்களுக்கு கிடைக்கும் போது ஹிந்தி டீச்சர் மட்டும்தான். அதனால ஹிந்தி மொழியை எப்படியாவது திணித்து விடலாம் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமே. நீங்க இந்த சாய்ஸ் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பெரிய பெரிய கதை. ரெண்டாவது, நீங்கள் வந்து வங்காள மக்கள் தமிழ் படிப்பதை விரும்பவில்லையா அப்படின்னு கேட்டா, நாங்க ஏன் விரும்பலன்னு சொல்றோம்? நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களை ஹிந்தி படிக்க ஃபோர்ஸ் பண்ணாதன்னு தான் சொல்றோம். இதுல வந்து அதாவது எதை வேணா பேசிட்டு போலாம், ஒரு மந்திரின்ற ஒரு ஒரு ஸ்தானம் கூட இல்லாம எதை வேணா பேசிட்டு போலாம் நம்பிடுவாங்க அப்படின்ற ஒரு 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 முட்டாள்தனமான ஒரு பதிவு தான் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே, இப்போ என்இபி அப்படின்ற விஷயத்தை, அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்கவே இல்லை தமிழ்நாடு அரசு என்பதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த pm shri திட்டத்தை ஏத்துக்கிறோம் என்று மார்ச் மாதத்துல கடிதம் எழுதப்பட்டது தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் தரப்புல. அப்போ இப்போ வந்து அதை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்றதன் மூலமா தமிழ்நாடு அரசு தான் அரசியல் செய்து அப்படின்ற குற்றச்சாட்டை பாஜக தரப்பு முன்வைக்கிறாங்க.
இல்லைங்க, ரொம்ப ரொம்ப நாளாவே இதை ஒத்துக்கல. இந்த நவோதயா ஸ்கூலா இருக்கட்டும், ஆஹ் அதாவது சென்ட் pm shri school என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கூலே வந்து என்இபிஐ செயல்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஸ்கூல் அப்படின்னு தான் அந்த இன்ட்ரடக்ஷன்லேயே இருக்கு. அந்த என்இபிஎஃப் வந்து முழுமையாக செயல்படுத்தக்கூடிய கல்வியின் ஆஹ் பள்ளி பள்ளி அப்படின்றது அதோடைய டிஸ்கிரிப்ஷனு. என்இபிஐ ஒத்துக்காத போது pm shri எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
இல்ல, அதான் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு கடிதம் முன்னாடி கொடுத்தாங்களே அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
அண்ட் ரெண்டாவது, இது இது எதை வேணா அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் சி நம்ம வந்து செய்திகளை பார்த்துட்டு தான் வரோம். தமிழக அரசோட ஸ்டாண்டு தெரியும், சட்டமன்றத்துல உருவ போட்ட ரெசல்யூஷன் தெரியும், எல்லாமே இருக்குங்க. அது இதெல்லாம் வந்து அதான் நான் சொன்னேன், சிறு பிள்ளைத்தனமாக இருக்கிறது இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா. நீங்க தான் அப்ப சொன்னீங்களே, இப்ப சொல்ல, என்ன இதெல்லாம் கதை வேண்டாம். நாங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம், இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை நீங்க வந்து இன்னைக்கு வந்து திடீர்னு தமிழ்நாடு ஒத்துக்குச்சுன்னா யாராவது நம்புவாங்களா சார் மேடம்? அது வந்து ரொம்ப மோசமான ஒரு, அதுதான் நான் சொல்றேனே, எதை வேணா பேசிட்டு போலான்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இன்னொரு விஷயம், இப்போ pm shri திட்டம் வேற, எஸ்எஸ்ஏ என்பது வேற. இப்போ இரண்டையும் ஒன்றாக இணைத்து மத்திய அரசு பாக்குதா? அப்போ இதற்கான நிதியை கொடுக்கறதுக்கான ஒரு நிபந்தனையாக புதிய கல்விக் கொள்கையை ஏற்கணும், அதன் அடிப்படையிலான pm shri திட்டத்தை ஏற்கணும் அப்படின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது.
இதுதான் அரசியல், இதுதான் அரசியல். பிஎம்சிக்கும் எஸ்எஸ்ஏக்கும் சம்பந்தமே கிடையாது. என்இபியை ஒத்துக்கலைன்னா எஸ்எஸ்ஏ இல்ல இல்ல அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்ப தமிழ்நாடுக்கு வர வேண்டிய சி இது எந்த காசு அவங்க நிறுத்துறாங்கன்னு பாருங்க. குழந்தைகளுடைய ஒரு கல்வி, அந்த கல்வியில போய் யாராவது விளையாடுவாங்களா? அவங்க சாப்பிடுற சாப்பாடு மிட் டே மீல்ஸ், அதுக்கு வர காசு, இதுலெல்லாம் விளையாடுறதுதான் அரசியலே. அதாவது பேஷண்ட் வந்து ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கும்போது நீ வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் உனக்கு நான் மருந்து கொடுப்பேன்ற மாதிரி ஒரு கதை இது. அதாவது வந்து இதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு ஒரு நிலைப்பாடு. வேற எந்த விஷயத்துல இவங்க அரசியல் பண்ணாலும் பரவாயில்ல, பிள்ளைகளுடைய படிப்பிலையும் பிள்ளைகளுடைய ஒரு சுகாதாரத்திலையும் ஒரு ஒரு ஹெல்த்லயும் நியூட்ரி நியூட்ரிஷன்லயும் ஒரு ரொம்ப ஒரு மோசமான அரசியலை வந்து பாஜக எடுத்து வைக்குது. அதனாலதான் இவர்கள் வந்து இவர்கள் யார் என்று பார்த்தால் இவர்கள் வந்து ஒரு ஹிந்தி வெறியர்கள். அதுதான் நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவங்க அன்னைக்கே பார்லிமெண்ட்ல இவர்கள் வந்து ஒரு ஹிந்தி வெறியர்கள். ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு ஹிந்தி வெறித்தனமான கும்பல். அது அதை எப்படியாவது கொண்டு வரணும்ன்றது அவங்களுடைய எண்ணமே. அதுக்கு என்னென்னவோ சைட்ல லெப்ட்ல இண்டிகேட்டர் எல்லாம் போட்டு பாக்குறாங்க. அதெல்லாம் தமிழ்நாடு மட்டுமல்ல, பல மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளாது.
ஆனா இந்திய திணித்தது காங்கிரஸ் தான் அப்படின்னு குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு.
அவர் அது அதுக்கு மேல அவரு இங்க இந்த ஹிந் இந்த அபிஷியல் லாங்குவேஜ் பாலிசியை நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலயே காங்கிரஸ் வந்து இந்தியாவுக்கு ஒரு அபிஷியல் லாங்குவேஜ், ஒரு ஒரு நேஷனல் லாங்குவேஜ் இருக்க முடியாதுன்னு ரெசல்யூஷன் போட்ட கட்சி அது. அபிஷியல் லாங்குவேஜ் எது கொண்டு வரணும் அப்படின்னும் பொழுது சுதந்திரத்துல இருந்து வெளியே வந்த போது இங்கிலீஷை வந்து நம்ம ரொம்ப ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் வந்தது. அந்த சுதந்திர வேட்கையிலேருந்து வரும்பொழுது அந்த எண்ணம் வருவது ஒரு நார்மலான ஒரு எண்ணம் தான். அப்ப ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு ஒரு பார்லிமெண்ட்ல டிஸ்கஷன். அன்னைக்கும் பார்லிமெண்ட்ல வெறித்தனமா பேசினது யாருன்னு கேட்டா ஆர் எஸ் எஸ் காரங்களும் சங் பரிவாரம் தான். ஆஹ் அப்படி ஒரு ரெசல்யூஷன் போடும் பொழுது தமிழகம் போன்ற பல மாநிலங்களிலிருந்து எதிர்ப்பு வந்ததுனால் அதை உடனடியாக மாற்றி அது எல்லா ஸ்டேட்ஸும் ஒத்துக்க வரைக்கும் நீங்க வந்து இங்கிலீஷ் அபிஷியல் லாங்குவேஜா இருக்கணும். இவ்வளவுதான் ஆஹ் காங்கிரஸ் பண்ணது. அன்னையிலிருந்து இங்கிலீஷ் ஒரு அபிஷியல் லாங்குவேஜா தான் இருக்கு. அதாவது மாநிலங்கள் சொல்லும் விஷயத்தை கேட்க கூடாது அப்படின்ற நினைக்கிறது ஆர் எஸ் எஸ், அதை உள்வாங்கி எந்த விதமான மாறுதல்களையும் செய்ய வேண்டும் என்பது நினைப்பது காங்கிரஸ். அதனால இத இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து ரொம்ப மோசமான குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டு. வழக்கம் போல அவர்கள் உண்மை பேசுவதல்ல, இது பொய். அப்போ அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு காசு வாங்கி தருவாரா? என்னுடைய கேள்வி அவர்தான். நீங்க வந்து இன்னைக்கு வந்து சமக்ர சிக்ஷா அபியான்ல எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பை நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள், இதை வந்து அண்ணாமலை போய் பேசி வாங்கி தருவாரா? அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும்.
ஓகே, இப்போ ஹரியானால கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து தனித்து போட்டியிடுறோம் அப்படின்னு ஆம் ஆத்மி அறிவிச்சிருக்காங்க. சோ இந்த தோல்வி எதனால ஏற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, தோல்வியெல்லாம் இல்ல மேடம். இது வந்து ஒரு கூட்டணி என்பது ஒரு ஒரு சில ஒரு சில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வர விஷயங்கள். இதை வந்து ரெண்டு கட்சியுமே தோல்வியோ வெற்றியோ பார்க்கல. அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வர முடியுமான்னு டிஸ்கஷன் நடந்திருக்கும். அது அண்டர்ஸ்டாண்டிங் வராத பொழுது தனித்தனியா போட்டியிடுவார்கள். அது எல்லா விதமான விஷயங்களையும் அதுக்காக வந்து இந்த கூட்டணி இந்த கூட்டணி வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமா பாதகமெல்லாம் ரொம்ப பழைய ஆர்குமெண்ட். ஆல்ரெடி பல மாநிலங்களில் நாங்க வேற வேற மாதிரி தான் இருப்போம் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுல வந்து எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. பாஜகவை எதிர்ப்பதில் எல்லாருக்கும் வந்து ஒரு சமமான ஒரு ஒரு பங்கு உண்டு. அது கண்டிப்பா இருந்துட்டு தான் வருது. இதுல வெற்றியோ தோல்வியோ ஒண்ணும் கிடையாது. ஜஸ்ட்
ஓகே, இப்போ ஹரியானால கூட்டணி அமையாததோட தாக்கம் டெல்லி தேர்தல்லையும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்ல மேடம், அது வேற இது வேற. அந்த அரசியல் வேற, இந்த அரசியல் வேற. இங்க வந்து மறுபடியும் பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதுல வந்து எந்த விதமான ஒரு ஒரு நெகோசியேஷன் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம்.
ஓகே, இணைப்பில் வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு சசிகாந்த் செந்தில்.
நன்றி.